மார்ச் மாதம் 19ஆம் தேதி திரு அவை புனித யோசேப்பு மரியாவின் கணவர் என்ற பெருவிழாவை கொண்டாடுகிறது. தவக்காலமாக இருந்தாலும் ஆண்டவர் இயேசுடைய பாடுகளை நாம் சிந்திக்க கூடிய காலமாக இருந்தாலும் இந்த நாளில் இந்த விழாவை திரு அவை உன்னதங்களிலே கீதம், நம்பிக்கை அறிக்கை, 2 வாசகங்கள் என்று சொல்லி இந்த விழாவை பெருவிழாவாக கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. யோசேப்பை நம்முடைய திரு அவை அங்கீகாரம் செய்கிறது. அவருக்கு உண்டான மதிப்பையும் மரியாதையும் புகழ்ச்சியும் பெருமையும் கொடுக்க நம்மை அழைக்கிறது. எனவே இந்த நாளில் புனித யோசேப்பினுடைய பெருவிழாவின் வாழ்த்துக்களை உங்கள் அனைவரோடும் பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். எல்லோருக்கும் புனித யோசேப்பினுடைய திருநாள் வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறோம். Happy feast. ரெண்டாவது, இன்றைய திருவிழாவிலே நாம் பார்க்கக்கூடியது யோசேப்பு அன்னை மரியாவின் கணவர் என்ற விழா. வெறும் யோசேப்பினுடைய விழா அல்ல, அன்னை மரியாவின் கணவர். எத்தனை பேர் இன்றைக்கு உங்களுடைய கணவருக்கு வாழ்த்து சொன்னீங்க, இன்னைக்கு ஹாப்பி ஃபீஸ்ட் அப்படின்னு சொல்லி? எனக்கு தெரியும், ஒருத்தர் கூட பண்ணியிருக்க மாட்டேங்கிட்டு. சில பேர் நினைப்ப, அந்த ஆள் எங்கே இருக்காருன்னு தெரில, அவரு ஒருத்தர் கூட பண்ணல. கணவருடைய நிலைமை அந்தோ பரிதாபம். இதே மனைவிக்கு மட்டும் இன்னைக்கு ஏதாவது ஒரு விழா, ஒய்ஃப்ஸ் டே அல்லது பர்த்டே அல்லது எதாவது இருந்தால் சும்மா விட்டுப்பீங்களா? எது வாங்கி கொடுக்கல, அது வாங்கி கொடுக்கல, இந்த நாள் கூட உங்களுக்கு ஞாபகம் கிடையாது, என்னை பற்றி உங்களுக்கு நினைப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி உயிரை வாங்கியிருப்பீங்க. இன்னைக்கு அன்னை மரியாளுடைய கணவர் யோசேப்பினுடைய விழாவை கொண்டாடுகிறோம். அவர் சும்மா ஒரு ஃபீஸ்ட் கூட சொல்ல நம்மளால் முடியல. நம்ம வீட்டில் ஒரு பொருட்டே இல்லை போலது இருக்குது, ஏதோ மூலையில் கிடக்கிறார். பிரியமானவர்களே, இப்போ உங்களுடைய கனவு உங்களுடைய அருகாமையில் இருந்தால் இப்போவாது, ஏன்னா பூச பூசம் திருப்பி மறந்துடுவீங்க நீங்கள். அதனால் எப்பயாவது உங்கள் கனவு பக்கத்தில் இருந்தாங்கன்னா கை கொடுத்து ஹாப்பி ஃபீஸ்ட்னு சொல்லுங்கள். அட சொல்லுங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த கோயிலில் தான் அல்லது ஏதோ ஒரு கோயிலில் தான் நீங்கள் கணவன் மனைவி ஆனீங்க. இந்த கோயில் தான் உங்களை கணவனாக. குழந்தையாரு இந்த கோயிலில் தான், அது ஏதோ ஒரு கோயிலில் தான் நீங்கள் கணவனாக மனைவியாக மாறினீங்க. அங்கே தான் கையை பிடிச்சிங்க. இன்றைக்கி ஹாப்பி ஃபீஸ்ட் சொல்கிறது கை பிடித்து அவ்வளோ கூச்சப்படுறீங்க. சொல்லிட்டீங்களா? இன்றைக்காக ஒரு நல்ல சாப்பாடு, தவக்காலமாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, கணவனுக்கு ஒரு நல்ல சாப்பாடு செஞ்சு கொடுக்கலாம். ஓகே. யாரெல்லாம் யோசேப்பினுடைய பெயர் வைத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு மூன்றாவது என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல எல்லாருக்கும் ஹாப்பி ஃபீஸ்ட், ரெண்டாவது எல்லா கணவன்மார்களுக்கும் ஹாப்பி ஃபீஸ்ட், மூன்றாவது யாரெல்லாம் யோசேப்பு பெயர் வைத்திருக்கிறீர்களோ, சூசை, யோசேப்பு அப்படி யாரெல்லாம் பெயர் வச்சுக்கிறீங்களோ அவர்கள் அனைவருக்கும் யோசேப்பினுடைய அன்பியம் இன்றைக்கி சிறப்பிக்கிறாங்க. அவங்களுக்கும் திருவிழாவுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பிரியமான இன்றைக்கு ஒரு செய்தியை சொல்லி நான் மறையுரையை நிறைவு செய்கிறேன். என்ன செய்தி அப்படின்னா, பழைய ஏற்பாட்டில் யோசேப்பு என்று ஒருவர் இருக்கிறார், புதிய ஏற்பாட்டிலும் யோசேப்பு என்று ஒருவர் இருக்கிறார். இந்த ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமைகள், இதை மட்டுமே நாம் இன்றைக்கு யோசித்து நாம் நிறைவு செய்வோம். பழைய ஏற்பாட்டினுடைய யோசேப்பு, அந்த யோசேப்பினுடைய தந்தை பெயர் என்ன? யாக்கோபு. புதிய ஏற்பாட்டில் வரக்கூடிய யோசேப்பினுடைய தந்தை பெயர் யாக்கோபு. ஆக ரெண்டு யோசேப்பினுடைய பெயர், ரெண்டு யோசேப்பினுடைய தந்தை பெயர் யாக்கோபு. புதிய ஏற்பாட்டிலே இயேசுனுடைய அப்பா வளர்ப்பு தந்தையுடைய பெயரும் யோசேப்பினுடைய தந்தை பெயரும் யாக்கோபு. பழைய ஏற்பாட்டில் வரக்கூடிய யோசேப்பினுடைய பெயர் தந்தை பெயரும் யாக்கோபு. இது முதல் ஒற்றுமையாக நாம் பார்க்கிறோம். ரெண்டாவதாக பழைய ஏற்பாட்டிலே வரக்கூடிய யோசேப்பு ஒரு நேர்மையாளர். பழைய ஏற்பாட்டில் வரக்கூடிய யோசேப்பு நேர்மையாளர். இந்த நேர்மையாளர் என்ற வார்த்தை அங்கே வரலை பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கிறோம். ஆனால் அவர் நேர்மையாக நடந்து கொண்ட ஒரு இன்சிடென்ட் அங்கே இருக்கிறது. என்னவென்றால், யாக்கோபை விற்று விடுவார்கள் அவருடைய சகோதரர்கள், யோசேப்பை விற்று விடுவார்கள் அவருடைய சகோதரர்கள். யோசேப்பு எகிப்து நாட்டுக்கு போவார். அங்கே பார்வோனுடைய படை தளபதி அவன் இந்த யோசேப்பை விலை கொடுத்து வாங்கி தன்னுடைய வீட்டிலே வேலைக்காரனாக வைத்திருப்பான். யோசேப்பு அந்த படை தளபதியுடைய வீட்டிலே ஒரு அடிமையாக வேலை செய்து கொண்டிருப்பான். அவனுடைய நேர்மையை பாராட்டி அந்த படை தளபதி தன்னுடைய வீட்டினுடைய எல்லா பொறுப்புகளையும் கொடுப்பார். வீட்டில் இருக்க எல்லா வேலையும் நீ பார்த்துக்கோ, எல்லா பொறுப்புகளையும் கொடு. ஒரு நாளும் அவன் கேள்வி கேட்டதில்லை, ஏன் இப்படி செஞ்ச, ஏன் அப்படி செஞ்ச என்று ஒரு நாளும் கேள்வி கேட்டதில்லை. அந்த அளவுக்கு நேர்மையாளர். அதை விட இன்னொரு மிக முக்கியமானது என்னவென்றால், இந்த படை தளபதி அவனுடைய மனைவி யோசேப்பின் மீது காம இச்சை கொள்வாள்.
தலைவனுடைய மனைவி இந்த அடிமையாக இருக்கக்கூடிய யோசேப்பின் மீது காம இச்சை கொள்வாள். என்னோடு வந்து படு என்று கட்டாயப்படுத்துவாள். ஒரு தலைவியை, வீட்டினுடைய தலைவியை நம்மை அழைக்கிறாள் என்று யோசேப்பு அந்த அழைப்பிலே மதிமயங்கி போகவில்லை. ஒரு ஓனர் வீட்டினுடைய தலைவி நம்மை கூப்பிடுகிறாள் என்று சொல்லி யோசேப்பு அந்த அவளுடைய அழைப்பில் மதிமயங்கி போகவில்லை. அவன் மிக தெளிவாக, யோசேப்பு மிக தெளிவாக சொல்கிறார், என்னை நம்பி இந்த இல்லத்தையும் பொறுப்புகளையும் உங்களுடைய கணவர் ஒப்படைத்திருக்கிறார், என்னுடைய தலைவர் ஒப்படைத்திருக்கிறார். ஒருபோதும் என்னுடைய தலைவனுடைய விருப்பத்துக்கு மாறாக நான் எதையும் செய்ய மாட்டேன். நீங்கள் தவறு செய்கிறீர்கள், நீங்கள் அப்படி நினைக்கக்கூடாது. என்ன நடந்துச்சென்றால், அவள் படைத்தலைவனுடைய தலைவி பொய் சொல்லுவாள், பழியை சுமத்துவாள். என்ன சொல்லி, இந்த யோசேப்பு என்னை கெடுக்க பார்த்தான். ஆக்சுவலாக இவள்தான் யோசேப்பை பாவத்துக்கு இழுத்தாள். ஆனால் அவள் யோசேப்பு பாவம் செய்யலை. உடனடியாக எப்படியாவது அவன் மீது பழி சுமத்த வேண்டும் என்று யோசேப்பு என்னை தவறான வழிக்கு அழைத்தான் என்று சொல்லி பழியை போட்டு தண்டனை வாங்கி கொடுக்கிறாள். அந்த நேரத்திலும் கூட தன்னுடைய தலைவனுடைய மனைவி எப்படியாக பாவம் செய்தாள் என்று காட்டி கொடுக்கவில்லை. மிக நேர்மையோடு தன்னுடைய தலைவனுக்கு பணியாளனாக இருந்தான் யோசேப்பு. தன்னுடைய முதலாளிக்கு மிக நேர்மையோடு நடந்து கொண்டார். வேறு யாருக்காவது இப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைத்திருந்தால் பயன்படுத்தியிருப்பார்கள். ஆனால் தன்னுடைய தலைவனுக்கு நேர்மையாக இருந்தவன் பழைய ஏற்பாட்டு யோசேப்பு. புதிய ஏற்பாட்டு யோசேப்பை பற்றி நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் விவிலியமே சொல்லியிருக்கு, இறை வார்த்தை சொல்லிக்கு அவர் நேர்மையாளர். இந்த ரெண்டு ஒற்றுமையை, இந்த ஒற்றுமையை நாம் பார்க்கிறோம் ரெண்டு பேருக்கும். மூன்றாவது ஒற்றுமையாக நாம் பார்க்கிறோம், யோசேப்பினுடைய சகோதரர்கள் அவரை கொலை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்படி கொலை செய்ய நினைக்கிற போது ரூபன் மட்டும் கொலை செய்ய வேண்டாம் என்று சொல்லி தன்னுடைய சகோதரனை விற்று விடுகிறார்கள். அப்படி விற்று விடுகிற போது யோசேப்பு எங்கே போய் சேருகிறார்? எந்த நாட்டுக்கு கொண்டு போகப்படுகிறார்? எகிப்து நாட்டுக்கு கொண்டு போகிறார். அப்போ பழைய ஏற்பாட்டு யோசேப்பு சொந்த நாடு எகிப்து அல்ல, அவர் எகிப்து நாட்டுக்கு கொண்டு போகப்படுகிறார், எகிப்தில் போய் சேருகிறார். இங்கே ஆண்டவர் இயேசு பிறந்த பின்பு ஆண்டவருடைய தூதரால் ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. நீயும் உன்னுடைய மனைவியும் குழந்தையை தூக்கி கொண்டு எங்கே போக வேண்டும்?
எகிப்துக்கு போக வேண்டும். ஆக ரெண்டு யோசேப்பும் தங்களுடைய நாட்டை விட்டு எகிப்துக்கு போனது இன்னொரு ஒற்றுமையாக பார்க்கிறோம். நான்காவதாக நாம் பார்க்கிற போது பழைய ஏற்பாட்டு யோசேப்பை தன்னுடைய சகோதரர்கள் என்ன சொல்லி அழைத்தார்கள் என்றால், ஏதோ கனவு காண்பவன் வருகிறான். யோசேப்பு கனவுகளை விலக்கிச் செல்லக்கூடிய திறனை பெற்றவர் பழைய ஏற்பாட்டு யோசேப்பு. மன்னன் கண்ட கனவை அவர் விலக்கிச் சொல்லுகிறார். தன்னோடு சிறையில் இருந்த ரசம் தயாரிக்கிற, அப்பம் தயாரிக்கிற அந்த ரெண்டு பேருடைய கனவையும் அவர் விலக்கிச் சொல்லுகிறார். தன்னுடைய தந்தை கண்ட கனவையும் தனக்கு வந்த கனவையும் அவர் விலக்கிச் சொல்லுகிறார். அப்படி கனவுகளை காண்பதும் கனவுகளின் வழியாக வரக்கூடிய செய்திகளை விலக்கிச் சொல்லக்கூடிய ஆற்றலை பெற்றவர் பழைய ஏற்பாட்டு யோசேப்பு. புதிய ஏற்பாட்டு யோசேப்பு இன்றைய நற்செய்தியில் நான் பார்த்தோம், வானதூதர் வருவதை, அந்த செய்தி சொல்வதை அவர் எங்கிருந்து கண்டுகொள்கிறார்? கனவின் வழியாக. புதிய ஏற்பாட்டு யோசேப்பும் கனவை பார்க்கிறார். இறுதியாக நாம் பார்க்கிறோம், பழைய ஏற்பாட்டு யோசேப்பு எகிப்து தேசத்தில் அவன் மன்னனுக்கு மிகவும் பிடித்தமானவராக மாறுகிறார். பார்வோனின் மன்னனுக்கு மிகவும் பிடித்தமான மனிதனாக மாறுகிறார் பழைய ஏற்பாட்டு யோசேப்பு. அதனால் இந்த பார்வோன் மன்னன் இந்த பழைய ஏற்பாட்டு யோசேப்பிடம் என்ன பொறுப்பை கொடுத்தார்? நாட்டினுடைய என்ன நாட்டினுடைய சாணியை தடவுறீங்க, தானியங்களை மக்களுக்கு கொடுக்கக்கூடிய இன்சார்ஜ். பசி பட்டினியோடு வரக்கூடியவர்களுக்கு அந்த கோதுமைகளை எல்லாம் பாதுகாத்து உணவை கொடுக்கக்கூடிய இன்சார்ஜ் தான் அந்த களஞ்சியங்களை பாதுகாப்பதும் உணவை கொடுப்பதும் தான் பழைய ஏற்பாட்டினுடைய யோசேப்பு கொடுத்த பொறுப்பு. புதிய ஏற்பாட்டு யோசேப்பு கோதுமை களஞ்சியங்களுக்கெல்லாம் பொறுப்பாளி கிடையாது. உணவை கொடுப்பதற்குண்டான அந்த பணியெல்லாம் கொடுக்கப்படலை. ஆனால் உணவாக வந்த இயேசுவுக்கு தந்தையாக இருந்தார். யார் உணவாக வந்தது? இயேசு உணவாக வருகிறார். நற்கருணையாக வந்த அந்த இயேசுவுக்கு அது தந்தையாக இருக்கிறார். பிரியமானவர்களே, பழைய ஏற்பாடு யோசேப்பும் புதிய ஏற்பாட்டு யோசேப்பும் ஒருவர் ஒருவரை நிறைவு செய்கிறார்கள், ஒருவர் ஒருவரை பூர்த்தி செய்கிறார்கள். பழைய ஏற்பாடு யோசேப்பு புதிய ஏற்பாட்டு யோசேப்பை பூர்த்தி செய்கிறார். புதிய ஏற்பாட்டு யோசேப்பு பழைய ஏற்பாட்டு யோசேப்பை பூர்த்தி செய்கிறார். இன்றைக்கு இந்த விழாவை கொண்டாடுகிற போது நாம் எடுத்துச் செல்ல வேண்டிய காரியம், சிந்தனை என்ன?
புதிய ஏற்பாட்டு யோசேப்பை போல, பழைய ஏற்பாட்டு யோசேப்பை போல இன்றைக்கு நாமும் வாழ அழைக்கப்படுகிறோம். நேர்மையான கணவனாய் வாழ ஒவ்வொரு கணவரும் அழைக்கப்படுகிறீர்கள். பிரியமான, இன்றைக்கு மரியாவின் கணவர் யோசேப்பினுடைய விழாவை கொண்டாடுகிறோம். குடும்ப வாழ்க்கையில் நேர்மை என்பது மிக மிக முக்கியமானது. பிரமாணிக்கம் என்பது மிக மிக முக்கியமானது. இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாக இருந்து என் வாழ்நாளெல்லாம் உங்களை மதிக்கவும் அன்பு செய்யும் வாக்களிக்கிறேன் என்று சொல்லித்தான் உங்களுடைய உறவு நீங்கள் அமைதியாக பார்த்தா இன்னும் தொடங்கவே இல்லை போலுக்குதே. உங்களுடைய உறவு தொடங்கியது. With the promise you have started your married life. வாக்குறுதியோடு தான் நீங்கள் வாழ்க்கையை தொடங்கியிருக்கிறீர்கள். ஒரு ப்ராமிஸ் கொடுத்து தான் வாழ்க்கையை தொடங்கியிருக்கிறீங்க. என் இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாக இருந்து. இந்த பிரமாணிக்கம் என்பது உடல் இச்சை மட்டுமல்ல. பிரமாணிக்கம் என்பது ஏதோ உடல் சம்பந்தமான பாவம் மட்டுமல்ல. பிரமாணிக்கமற்ற தன்மை என்பது, பிரமாணிக்கம் இல்லாமல் இருப்பது என்பது ஏதோ மனைவி விட்டுவிட்டு வேறொரு பெண்ணை நேசிப்பது, வேறொரு பெண்ணோடு உறவு, அது அல்ல. அது மட்டுமல்ல, அதுவும் தான், அது மட்டுமல்ல. இன்பத்தில் நான் உனக்கு உடந்தையாக இருக்க வேண்டும். அதே கணவன் துன்பத்திலும் என் மனைவிக்கு நான் பக்கத்தில் இருக்க வேண்டும். அதுதான் பிரமாணிக்கம். சந்தோஷத்தில் என் மனைவியை நான் நேசிப்பது போல அவளுடைய கஷ்டத்திலும் நான் நேசிக்க வேண்டும். பிரமாணிக்கம். அதைத்தான் அன்றைக்கு கொடுத்தீங்க. இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாய் இருந்து. அங்கே உடல் சம்பந்தமான எந்த பாவத்தையும் அங்கே பேசலை. உடல் சம்பந்தமான எந்த பாவம் இச்சை பற்றி அங்கே பேசலை. இன்பத்தில் என் மனைவியை நேசிக்கணும், துன்பத்தில் என் மனைவியை நேசிக்கணும். இன்பத்தில் என் கணவனை நேசிக்க வேண்டும், துன்பத்திலும் என் கணவனை நேசிக்க வேண்டும். கொஞ்சம் வருமானம் விட்டுவிட்டால் என் கணவனை விட்டு நான் போய்விடுவேன், என்ன பிரமாணிக்கம். என் கணவனுக்கு கொஞ்சம் நோயாளியாக அல்லது உடல்நிலை சரியில்லாமல் போனால் அவரை விட்டு விடுவேன், எங்கே பிரமாணிக்கம். என் மனைவியினுடைய அவள் கொஞ்சம் எனக்கு ஏற்றால் போல் இல்லை, அல்லது என் விருப்பத்துக்கு ஏற்றால் போல் இல்லை, உடனடியாக என் மனைவியை நான் விட்டு விடுகிறேன் என்றால் எங்கே பிரமாணிக்கம். இன்பத்திலும் துன்பத்திலும் நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாய் இருக்கிறேன் சொன்னது வாழ்க்கை முழுவதுமாக எல்லா நிலையிலும் நான் உங்களுக்கு சின்சியராய் இருப்பேன், நான் உனக்கு நேர்மையாளனாய் இருப்பேன். இதன் பழைய ஏற்பாட்டு யோசேப்பும் புதிய ஏற்பாட்டு யோசேப்பும் நமக்கு சொல்லிக் கொடுக்க செய்தி. கணவன்மார்களே, நேர்மையான கணவன் இருக்கக்கூடிய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும்.
நேர்மையோடு தன்னுடைய மனைவியை, தன்னுடைய பிள்ளைகளை நேசிக்கக்கூடிய குடும்ப தலைவனை இறைவன் அதிகமாய் ஆசீர்வதிப்பார். எல்லா சூழ்நிலையிலும் உங்களுடைய குடும்பத்தினுடைய தலைவியை, குடும்பத்தினுடைய பிள்ளைகளை நீங்கள் நேசிக்கிற போது ஆண்டவர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பார். அதே போலதான் பிரியமான மனைவிமார்களை, பிள்ளைகளை, குடும்ப தலைவனுடைய பொறுப்பு ரொம்ப கடினமானது. நினச்சிக்க, அதன் வீட்டில் மட்டும்தான் அவர் கஷ்டப்படுகிறார். அவர் வேலை செய்யக்கூடிய இடங்களிலே அவர் படுகிற கஷ்டங்களை அநேக நேரத்தில் உங்களிடம் உங்களுடைய கணவர் சொல்வதில்லை. அவர் வேலை செய்கிற இடத்திலே அவர் படுகிற துன்பங்களை உங்ககிட்ட அவர் சொல்வது கிடையாது. எல்லாவற்றையும் இங்கே வைத்து விடுகிறார். பெண்கள் நாம் சொல்லிவிடுவோம். பெண்கள் மிக எளிதாக தன்னுடைய கஷ்டங்களை சொல்லிவிடுவார்கள். அதுதான் இயற்கை. வீட்டில் ஆஃபீஸில் இப்படி நடந்துச்சு, இவங்க இப்படி திட்டிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, அப்படி அவமானப்படுத்திட்டாங்க, எல்லாத்தையும் வீட்டுக்கு வந்து கணவனிடம் கொட்டி விடுவோம். ஆனால் அந்த மனுஷன் தன்னுடைய அலுவலகத்திலேயோ வேலை செய்யக்கூடிய இடத்துல அத்தனை துன்பங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்து மனைவியை கஷ்டப்படுத்த விரும்புவதில்லை. பல கணவன்மார்கள் அப்படியாகத்தான் இருக்கு. அதுதான் இயற்கையும் கூட, நேச்சர். அவர் அமைதியாக இருக்கிறார் என்பதற்காக அவருடைய மனதிலே எந்த விதமான துன்பம் இல்லை என்று அர்த்தம் அல்ல. அவர் வீட்டில் அமைதியாக இருக்கிறார் என்பதனால அவருடைய மனசில் எப்பவுமே சந்தோஷத்தோடு இருக்கிறார் என்று அர்த்தமும் அல்ல. அவர் சொல்வதில்லை, சொல்லி யாரையும் காயப்படுத்துவதில்லை, யாரையும் கஷ்டப்படுத்துவதில்லை. நான் சொல்லி நான் கஷ்டப்பட்டால் நிச்சயமாக என்னுடைய மனைவி கஷ்டப்படுவா, என்னுடைய மனைவி கஷ்டப்படுவதை பார்த்து என்னுடைய பிள்ளைகள் கஷ்டப்படுவாங்க. எதுக்கு சொல்லாமே இருக்கலாம். பிரியமான, இன்றைக்கு கணவனுடைய விழாவை கொண்டாடுகிறோம். யோசேப்பு மரியாவின் கணவன். அன்பு செய்யுங்கள், உடைய கணவனை அன்பு செய்யுங்கள். No husband is a perfect. நீங்கள் நினைக்கலாம், பக்கத்து வீட்டுக்கார ஹஸ்பண்ட் எவ்வளோ அருமையாக தன்னுடைய மனைவியை பார்த்துக்கிறார், எவ்வளோ அருமையாக தன்னுடைய பிள்ளைகளை பார்த்துக்கிறார், நமக்கு வந்து வாச்சதை ஒன்று, எதை போய் கல்யாணம் பண்ணிட்டு என்ன கண்ட நான், இவரை கல்யாணம் பண்ணிட்டு என்ன அனுபவிச்ச நான் அப்படி நாம் நினைக்கலாம். இக்கரைக்கு அக்கறை எப்போதுமே பச்சைதான். இங்கிருந்து பார்த்தால் அவர்கள் நல்லவர்களாகத்தான் இருப்பார்கள். நல்லவர் போல அவருடைய வீட்டில் நம்முடைய கண்களுக்கு தெரிவார்கள். ஆனால் அவங்க வீட்டுக்கு போனால் தான் அந்த அம்மா படுற பாட்டு அந்த அம்மாவுக்கு தெரியும். பிரியமானவர்களே, நோ ஒன் is perfect, யாருமே கிடையாது. நிச்சயமாக சூசைப்பு மாதா கூட ஏதாவது சின்ன சின்ன சண்டை போட்டுருப்பாங்க, இயல்பு தான். சூசைப்பு சொல்கிறார், இயேசு காண போகும்போது, மரியா சொல்ல காண போகும்போது, இயேசுவை நீங்கள் தானே கூட வந்தீங்க, நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு சொல்லி எங்கெல்லாம் தேடினோம் என்று தன்னுடைய பிள்ளைகிட்ட சொல்லும் போது கொஞ்சம் ஆதங்கப்பட்ட மாதிரி ஆதங்கப்பட்ட போல தானே இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் உன் தந்தையும் நானும் உம்மை தேடிக்கொண்டு இருந்தோம். அந்த கஷ்டமான சமயத்தில் கூட மாதா தன்னுடைய ஹஸ்பண்டை விட்டு கொடுக்கல. உன் தந்தையும் நான் மட்டும் தேடினேன் அல்ல, உன் தந்தையும் நானும் தேடினோம். அப்போ அதுதான் ஒரு மனைவிக்கு இருக்க வேண்டிய விஷயம். பிரியமான மனைவிகளுடைய செய்திக்காக, மனைவியினுடைய செய்திக்காக, லவ் your husband. உங்கள் கணவனை அன்பு செய்யுங்கள். உங்கள் கணவன் உங்களுடைய அன்பை எதிர்பார்க்கவில்லை என்று நீங்களே முடிவு பண்ணிக்காதீங்க. Don't think is not expecting my love. அவர் என்னுடைய அன்பை எதிர்பார்க்கல, இல்லை, அவர் கேட்க தெரியாது, அன்பை வாங்க தெரியாது, அவருக்கு பிடிச்சமானதை கேட்டு வாங்கிக்க தெரியாது. அவர் மௌனியாகத்தான் இருப்பார். நாம் தான் அடிக்கடி அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுவோம். என் அன்பு செய்றீங்க நீங்கள், எனக்கு அன்பு இருக்கா, அக்கறை இருக்கா, உண்மையிலேயே என் மேலே அக்கறை இருக்கா? பெண்கள் நாம் கேட்டு வாங்குகிறோம். அவர் கேட்க மாட்டார். அவர் கேட்கவில்லை என்பதற்காக தனக்கு அன்பு வேண்டாம் என்று அவர் சொல்லுவார் அப்படி நினைக்காதீங்க. He needs your love, he needs your care, he needs your affection, he needs your encouragement. உற்சாகப்படுத்துங்க, ஊக்கப்படுத்துங்க. உங்கள் குடும்பத் தலைவன் உங்கள் குடும்பத்தில் உங்கள் வீட்டிலேயே அவர் நிம்மதியாக இல்லைன்னா எங்கே போய் நிம்மதியாக இருக்க முடியும்? உங்ககிட்ட அன்பை எதிர்பார்க்கல, அப்படி அன்பை வரலை அப்படின்னா எங்கே அவர் அன்பை கேட்க முடியும்? உங்கள் வீட்டுக்கு கூட அவர் சந்தோஷமாக இல்லை அப்படின்னா அவர் எங்கே சந்தோஷமாக இருக்க முடியும்? இருப்பார். உங்களெல்லாம் மறந்துட்டு டாஸ்மாக்கில் இருப்பார். அந்த சந்தோஷம் நிலையான சந்தோஷம் அல்ல. பிரியமானவர்களே, what I want to say, உங்கள் கணவர் யோசேப்பு கிடையாது. உங்கள் கணவர் யோசேப்பு கிடையாது. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான மனுஷன் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு நேர்மையான புனிதமான ஒரு மனுஷன் கிடையாது. Still is your husband. ஆனாலும் அவர் உங்களுடைய கணவர். பொறுமையோடு ஏற்றுக்கொள்ள, நிதானத்தோடு ஏற்றுக்கொள்ள, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க, அவரை புரிந்து கொள்ள முயற்சிடுங்கள். யோசேப்பு அன்னை மரியாளுடைய கணவர். மரியாள் யோசேப்பை ஏற்றுக்கொண்டது போல மரியாக்களாக நீங்கள், மரியாவாக இருக்கக்கூடிய நீங்களும் உங்கள் கணவர் அந்த யோசேப்பை ஏற்றுக்கொள்ள திருப்பலியிலே ஜெபிப்போம். எழுந்து நிற்போம். இறைவனின் அன்புக்கு பாத்திரமான புனித அந்தோணியாரை இறைவனது பேர் இரக்கத்தை இறைமக்கள் அனைவரும் நாடி என்றும் நன்றி உள்ளவர்களாய் வாழ.
புனித அந்தோணியாரே.